ஆமாம்.
விருச்சிகம் பாவம்பா விருச்சிக ராசி அன்பர்கள்.
ஏன் என்னாச்சு?
இல்ல போன வருஷம் சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுத்துனாக்கா செவ்வாய் மூவே ஆகல.
ஓகே, சரி.
சனீஸ்வரர் வந்து கண்டினியூஸா ராசியை பார்த்துட்டே இருக்காரு.
ஓ,
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து சனீஸ்வரர் பார்த்துட்டே இருந்தார். இந்த மாதிரியான ஒரு காலம், முன்னையும் போக முடியாம பின்னையும் போக முடியாம ஒரே ஒரு பெரிய பாசிட்டிவ் என்னன்னா குரு பகவான் ராசியை பார்த்துட்டே இருந்தாருங்கிறது தான் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருந்தது.
ம் ம் சரி.
மற்றபடி எதுவுமே மூவ் ஆகல, ஸ்தம்பிச்சு போய் நின்ன ஒரு நிலையில இருந்தாங்க.
ஓ,
மெயினா அந்த செவ்வாயினுடைய மூவ்மெண்ட் இல்ல, அது வந்து அவ்வளவு கஷ்டங்களுக்கு உண்டாக்கிட்டு. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ். மெயின் என்னதுனாக்கா இவங்களுக்கு வந்து செவ்வாய் மூவ்மெண்ட் இருக்கு. ஃபுல்லா பூசம் 2ல ஆரம்பிச்சு உத்தரட்டாதியில தான் முடிக்கிறார்.
ஓகே ஓகே, சரி.
ஸோ அந்த மூவ்மெண்ட் இருந்தாலே இவங்களுக்கு வந்து 90% ஜாப் டன்.
ம் ம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து எவ்வளோ தூரம் இம்பாக்ட் பண்ண கொடுக்குறாரு?
ராசியாதிபதியா அவர் தானே,
ஓ, ஆமாம் ஆமாம், ரைட்.
அவர் தான் விதிநாதன். ஸோ அந்த விதிநாதன் வந்து மூவ் ஆகலைன்னா எப்படி அவர் அதையும் போய் சனீஸ்வரர் பார்த்துட்டே இருக்காரு.
சரி சரி, கரெக்ட். அப்படியே கையை காலை பிடிச்சி வச்ச மாதிரிலாம் இருக்குது.
ராசியை பார்க்கும்போது இன்னும் கஷ்டம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அந்த விஷயங்கள் வந்து மூவ் ஆகக்கூடிய ஒரு காலம் நல்லா இருக்கும்.
ரைட் ரைட்,
இந்த இந்த வருஷத்துக்கு வந்து அவங்களுக்கு பார்த்துருவோம்.
ஓகே,
இவங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வரர் வந்து பார்க்க போறது இல்லை ராசியை.
சரி சரி,
ஏன்னா அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறாரு.
ஓகே.
ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போறாரு, 10ஆம் பார்வையை.
ம் ம் இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த மார்ச் 30 சனி பயிற்சிக்கு அப்புறம். ம், அதான் அதுக்கப்புறம் அந்த வக்கரம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம ஆமா மார்ச் 30 பெயர்ச்சி. ஆமா ஆமா, அது வக்ரம் வந்து ஒரு 4 மாசம் கழிச்சு வருதா?
சரி.
எப்போ வருது அது சனீஸ்வரர் வக்ரம்?
ஜூலை 13 ஆரம்பிச்சு நவம்பர் 28 சொல்லுவாங்க.
ஆடி மாசத்துல ஆரம்பிச்சு கார்த்திகை மாசம் வரைக்கும் வக்கரமா இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா திரும்பி இதுக்கு போயிடுவார், முன்னோக்கி போகக்கூடிய ஒரு காலம்.
ஓகே ஓகே, சரி சரி.
ஸோ இந்த வக்கரமான காலத்தை விட்டுருவோம்.
ம்,
வக்கரமாகும் போது திரும்பி இந்த இப்ப இருந்த காலகட்டத்தினுடைய ரிசல்ட் இம்பாக்ட் தான் இருக்கும்.
இம்பேக்ட் தான் இருக்கும். ரைட், சரி சரி.
ஆனா என்ன விஷயம்னாக்கா செவ்வாய் மூவ்மெண்ட்ல இருக்காரு, அதனால பழைய மாதிரி இருக்காது, கொஞ்சமாவது மூவ்மெண்ட் இருக்கும்.
ஆ, ரைட் ரைட், ஓகே ஓகே.
அந்த ஒரு 4 மாச காலம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஒரு ஃப்ளோ வரும். சரி.
ஏன்னா அதே மாதிரி அந்த 10ஆம் பார்வையா தன் ராசியை பார்க்கக்கூடிய பலன்களை கொடுத்துட்டு இருப்பார்.
ம் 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 சரி சரி.
இல்லாத வரைக்கும் நல்லது. இப்போ வந்து என்ன ஆயிடுறதுனாக்கா இப்போ நம்ம சனீஸ்வரர் வந்து மீனத்துக்கு போனதுனால எங்களுக்கு 10ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்த்துருவார்.
ரைட் ரைட்,
குடும்பஸ்தானம், தனவரவு ஸ்தானம், வாக்குஸ்தானம், அந்த இடத்த வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவார்.
ஓகே, சரி.
அதே இடத்த குரு பகவானும் பார்ப்பார்.
ஓ, ரைட்.
8ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் எங்களுக்கு 2, 5 குடையவர் வந்து 8ல போய் உட்காந்துட்டு இருக்காரு.
ம் ம்
8ல உட்காந்துட்டு இருக்காரே குருன்னு பயப்பட வேண்டாம்.
சரி.
அவர் வந்து 2ஆம் இடத்தை டைரக்டா பார்க்க போறாரு. அதனால வரக்கூடிய தன வரவு வந்து பெருக்கிறதுக்கு வந்து குரு பகவான் ஹெல்ப் பண்ணுவார்.
ஓகே, பெட்டரா இருக்கும். ஓகே,
அதை வந்து ஓவரா செலவழிச்சிடக்கூடாதுன்னு சனீஸ்வரர் பார்ப்பார். ரெண்டு விஷயத்துலயும் வந்து ஒரு மாதிரி சேஃப் கார்டிங் சுச்சுவேஷன்ல வந்து போகும்.
சூப்பர். நல்லது நல்லது. Very good very good.
2ஆம் இடத்தை வந்து 2 பேரும் பார்க்கறது நல்லதுதான். அதுல வந்து ஒரு தப்பான இல்லை.
ஆ சரி.
இப்போ சனீஸ்வரர் அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்க போறாரு.
ம்
ஏழாம் இடத்த சனீஸ்வரர் பார்க்கறதுனால லைஃப் பார்ட்னரோட ஹெல்த்து, பிஸ்னஸ் பார்ட்னரோட ஹெல்த்து, அதே மாதிரி இவங்க ஏதாவது டாக்குமெண்ட் சைன் பண்ண போறாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் பார்த்து ஜாகிரதையாக செய்ய வேண்டிய ஒரு காலம்.
Right right.
அது வந்து இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தை பார்க்க போறாங்க.
ஓகே.
லாபங்கள் கிடைப்பதில் டிலே ஆகுது. அதே வந்து மூத்தோர்களுடைய ஆரோக்கியங்கள் மேலும் மேலும் செல்வது.
ம். சரி சரி.
மூத்தோர்கள்னாக்கா அண்ணா அண்ணி, வீட்டில் இருக்கிற யாரு மூத்தவர்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாரும் அவங்களுடைய விஷயங்களை வந்து கவனித்து பார்ப்பது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ஆ சரி. ஓகே.
இப்போ 5ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார். இவங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு வந்து எந்த வகையான ஸ்பெக்குலேஷனும் பண்ணக்கூடாது.
சரி. ஓ. ரைட்.
பண்ணிருந்தாங்கனாக்கா மாட்டிப்பாங்க.
ஓ ஓ. இந்த ஷேரில் போடுறது அது இது.
ஆமா ஆமா, எந்த ஸ்பெக்குலேஷனும் பண்ணக்கூடாது. பண்ணிட்டாங்கனாக்கா நிறைய மாட்டிப்பாங்க.
ஓகே.
ஜாக்கிரதையா பண்ணணும். அதே மாதிரி இந்த 5ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்காருனாக்கா இவங்களுடைய புத்திரர்களுடைய ஆரோக்கியம், தாத்தா பாட்டியினுடைய ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும்.
ஓ. ஓகே ஓகே.
5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துல சனீஸ்வரர் இருக்காருனாக்கா தயவு செஞ்சு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க,
பண்ணணும் கண்டிப்பாக.
பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு வந்து நிறைய நிவர்த்திகள் கிடைக்கும். 5, 11 ரெண்டுத்தையும் சனீஸ்வரர் பார்க்கிறார். குலதெய்வ வழிபாடு மிஸ் பண்ணாம பண்ணுங்க. முடிஞ்சா மாசா மாசம் போயிட்டு வாங்க, தப்பே கிடையாது.
அது சரி. ரைட்.
போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல இருந்து தீர்வுகள் கிடைக்கும்.
ஓகே.
வேற வழியே இல்லை போய் தான் ஆகணுங்கிற ஒரு சூழலுக்கு வந்து கொண்டு வந்துக்காம நம்மளே வந்து மரியாதையா போயிட்டு வர்றது வந்து நல்லது.
அது சரி அது சரி.
மிரட்டுறேன்னு நினைச்சுக்காதீங்கப்பா, அந்த ஒரு கிரகத்தினுடைய தாக்கத்துக்காக வேண்டி சொல்றேன்.
அது சொல்லுங்கள். Right right.
So அந்த விஷயங்களை வந்து இவங்க பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
ஸோ இப்போ வந்து சனீஸ்வரர் பார்க்கறது இவங்களுக்கு 11ஆம் இடம், இருக்கிறது வந்து 5ஆம் இடம், அதே மாதிரி இவங்களுடைய 2ஆம் இடம், இவங்களுடைய 7ஆம் இடம். இந்த எல்லா விஷயங்களையும் வந்து இவங்க வந்து பார்த்துக்கணும்.
ஓ. ரைட்.
ஸோ 7ஆம் இடம் சொல்லும்போது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், அதே மாதிரி 11ஆம் இடம்ங்கிறது மூத்தவர்கள், 5ஆம் இடங்கிறது தாத்தா பாட்டி, அதே மாதிரி உங்களுடைய புத்திரர்கள், அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணியம் எல்லாம் 5ஆம் இடம்.
சரி. ஓகே. ரைட் ரைட்.
2ஆம் இடம் சொல்லும்போது குடும்பம், வாக்கு, ஃபன் ஃப்ளோ, இதெல்லாம் சனீஸ்வரருடைய தாக்கம்.
ஓகே. சரி சரி.
இப்போ குரு பகவான் எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் பார்க்கறது வந்து இவங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு.
ம் ம் ம்.
8ஆம் இடத்துல இருந்துன்னா அஃப்கோர்ஸ் 11ஆம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு.
ரைட்.
ஸோ அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பார். இவங்க போய் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறாங்கனாக்கா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கிடைக்கும்.
ஓகே. Right right.
அதுல வந்து மிஸ்ஸே ஆகாது. ஏன்னா 5 குடைவரே குரு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கொடுப்பார்.
சரி சரி.
11ஆம் இடத்துலயும் அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். ஏன்னா மியூச்சுவல் கேந்திரத்துல இருக்கிறதுனால.
ரைட்.
அதே மாதிரி 7ஆம் பார்வையாக தனவரவு ஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறார்.
சரி.
9ஆம் இடமாக இவங்களோட 4ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம்.
அங்க வந்து ராகு இருக்கார்.
ஓ
ஸோ அந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், இது பண்றோம், அது பண்றோம்னாக்கா ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கும்.
ஓ ஓ ஓ.
அதை வந்து முன்னோக்கி பார்த்து வாங்கணும்.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆமாம், அந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அதை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது.
ரெண்டு தடையா? ரைட்.
டூப்ளிகேட்டாக கூட இருக்கலாம், ஃபேக் டாக்குமெண்ட் கூட கொடுத்துட்டு இது பண்ணுவாங்க.
ஓ ஆமாம், இப்போ நிறையா இருக்குது அதெல்லாம்.
ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து இவங்க வந்து சைன் அப் பண்ண வேண்டியது.
ஓகே,
அந்த இடத்த குரு பார்க்கறதுனால நமக்கு ஒரு லக்கு.
அது சரி, அது சரி.
எதுவாக இருந்தாலும் காட்டி கொடுப்பார். அந்த ஃபர்ஸ்ட் இதில் அந்த க்ளூவில் காட்டி கொடுக்கறத டக்குன்னு பிடிச்சிக்கோங்க.
Okay okay,
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு நீங்களா அசால்ட்டாக நினச்சிட்டு விட்டுறாதீங்க.
right
அதுக்கப்புறமா நம்ம வந்து திரும்பி அந்த இதுக்குரிய வேலையை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும்.
right right.
So அதே மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விரிசல்கள், அந்த வீட்டில் ஐ மீன் பில்டிங், வீட்டிலனா குடும்பத்தில் சொல்லலை, பில்டிங்கில் வந்து ஏதாவது விரிசல்கள் வருவது, அதை ரிப்பேர் பண்ணுறது, especially electric work, Wiring போகிறது, எலக்ட்ரானிக் குட்ஸ் இது வருது, இதெல்லாம் வந்து நடக்கும்.
அது சரி, அது சரி. okay. ம் ம் ம். ஓஹோ.
இல்லை பவர் சப்ளையே வராமல் இருக்கிறது, திடீர் திடீர்னு பவர் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
ம். My goodness.
அதை வந்து இவங்க வந்து பார்த்துக்கணும்.
கொஞ்சம் முன்னாடியே இது பண்ணிடணும்.
அதுக்கு வேணுங்கிற பேக்கப் பண்ணிக்கலாம். ஏதாவது பேட்டரி பேக்கப்போ இதுவோ இதுவோ ஏதாவது அதை பண்ணிட்டாக்கா இவங்களுக்கு வந்து நல்லது.
கரெக்ட். ரைட். ஓகே.
மற்றபடி இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் போன வருஷத்தை விட 100% பெட்டர்.
ஓ, இப்போ இந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் அந்த மாதிரிலாம் பண்ணலாமா இப்போ இந்த பீரியடில்? இல்லை.
பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு இவங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார்.
சரி.
கேது இருக்கும் பொழுது நமக்கு வந்து எந்த தொழிலும் பார்க்கக்கூடிய ஒரு மனோநிலையிலேயே இருக்க மாட்டாங்க.
ஓ ஓ,
எல்லாம் ரிட்டையர்மெண்ட் மூடுக்கு போயிடுவாங்க.
சரி சரி. ஆ, ஓகே.
போறோண்டா என்னத்தை வேலையை பார்த்து என்ன இது அப்படிங்கிற ஒரு மூடுக்கு போயிடுவாங்க.
ரைட் ரைட்.
ஸோ அதுக்குரிய இவங்களுக்கு வந்து ரெமெடி பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ராசிக்குரிய அதிபதி மூமெண்ட்லேயே இருக்கிறதுனால, அதாவது 10ஆம் இடத்துக்குரிய அதிபதியை சொல்றேன், சூரியன், அவர் வந்து மாசம் மாசம் மூவ் ஆகுறதுனால விஷயங்கள் மூவ் ஆகுது.
ம் ம் ம். சரி சரி. Right right.
அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயும் மூவ் ஆகுறதுனால நிறைய விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த ஒரு பற்றற்ற நிலையில வேலை பார்க்கறதுங்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும்.
ஓ,
அந்த நிவர்த்திக்கு வந்து இவங்க விநாயகரை வழிபடுவது, இவங்களுடைய மூதாதையர்களை வழிபடுவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
அவசியம். Right right.
அதை பண்ணிக்கணும்.
ஓகே.
குலதெய்வத்துக்கு முதல்ல போயிட்டு வரட்டும்.
ரைட்.
அதுவே வந்து 90% இவங்களுக்கு பிரச்சனைகளை சால்வ் பண்ணும்.
Super super. Okay.
அது ரெண்டு இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ம் ம் ம்.
அது மிஸ் பண்ணாமல் பண்ணாலே போதும். நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிவர்த்தி ஆகும்.
ரைட் ரைட். நடக்கும். ஓ,
ஆமாம், இது பண்ணிட்டாலே போதும்.
right. Very good, very good.
விருச்சிகத்துக்கு 100% போன வருஷத்தை விட இது சூப்பரான இயர்.
Better. ஓகே.
அதில் வந்து சந்தேகம் கிடையாது.
Super super.
நன்றி
ரைட், சந்தோஷங்க. ரைட், நன்றி.
நன்றி, வணக்கம்.